எங்களோட ஹோம் கிரவுண்டில் முதல் வெற்றியை பதிவு பண்ணிடலான்னு பார்த்தா இப்படி மழை வந்து எங்களோட சோழியை முடிச்சு விட்டுருச்சேயா. இப்படி வந்து ஆர்சிபி புலம்புற மாதிரி தான் நேற்று மேட்ச் வந்து ஆகிப்போச்சுங்க. நேற்று மேட்ச்சு மழையினால ஃபுல் ஓவர் நடக்காமல் பதினாலு ஓவர் தாங்க நடந்துச்சு. நேற்று மேட்ச்சில் பஞ்சாப் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, நேற்று மேட்ச்சில் ஆர்சிபி பேட்டிங்கில் அதிரடி காட்டுவாங்கன்னு பார்த்தா அர்ஷ்தீப் சிங் தாங்க வந்து ஃபர்ஸ்ட் அதிரடி காட்டினாரு. மனுஷன் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே பிலிப் சால்ட்டோட விக்கெட்டை தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட அடுத்த ஓவரில் விராட் கோலியோட விக்கெட்டே வந்து எடுத்தாரு. என்னதான் ரெண்டு விக்கெட் போனாலும் பட்டிதாரு, லிவிங்ஸ்டன் சொல்லிட்டு அதிரடி பேட்ஸ்மேன்ஸ்லாம் இருக்காங்களே, கண்டிப்பாக ஆர்சிபி நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க பிரெட்லெட் இருந்துக்கிட்டு லிவிங்ஸ்டனோட விக்கெட்டை வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் மார்க்ரோ ஜான்சனு, சாகலு, பிரார்னு சொல்லி மூணு பவுலர்ஸும் பேசி வச்சு மாற்றி மாற்றி ஆளுக்கு ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாங்க. இதனால நேற்று மேட்ச்சில் ஆர்சிபி அறுபத்தி மூணு ரன்னுக்கே ஒம்பது விக்கெட்டை இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஆர்சிபி இன்னைக்கு ரொம்ப மோசம், கண்டிப்பாக எழுபது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தான் களத்தில் இருந்த டிம் டேவிடு, நான் அவ்வளோ ஈஸியாக விடுவேனா, நான்லாம் ஆர்சிபி ஆல் அவுட் ஆக விடவே மாட்டேன்ப்பா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு மனுஷன் சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பினாருங்க. இருபத்தாறு பாலில் ஹாஃப் செஞ்சுரி அடித்து அசத்திட்டாரு. இவரோட அதிரடினால தான் ஆர்சிபி நேற்று மேட்ச்சில் தொண்ணூற்றி அஞ்சு ரன்னு வந்து எடுத்தாங்க. இல்லைன்னா இன்னும் ஸ்கோர் கம்மியாக இருக்குங்க. இந்த ஸ்கோர்லாம் கம்மியான ஸ்கோரு, இதெல்லாம் பஞ்சாப் அசால்ட்டாக சேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஆர்சிபி பவுலிங்கில் ஸ்டார்டிங்கில் ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. புவனேஸ்வர் குமார் ஃபர்ஸ்ட் விக்கெட்டை வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் ஹெசல்வுட் வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அசத்துறாருங்க. பிரியான்ஸ் ஆர்யா, ஸ்ரேயஸ் ஐயர், அதுக்கப்புறம் ஜோஸ் இங்கிலீஷ்னு சொல்லி அடுத்தடுத்து மூணு விக்கெட்டை வந்து எடுத்தார். ஆனால் என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் களத்தில் நின்ன நேகல் வெதாரா, இதெல்லாம் ஒரு ஸ்கோராயா, இந்த ஸ்கோரை ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு மனுஷன் கடைசி வரைக்கும் நின்று இந்த மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்தாருங்க. பத்தாததுக்கு ஸ்டோனிஸ் வேற வந்து கடைசியில் நான் சிக்ஸ் அடிச்சு தான் மேட்சை முடிப்பேன் அப்படின்னு சொல்லி சிக்ஸ் அடித்து மேட்சை வந்து முடிச்சு விட்டாரு. இதனால நேற்று மேட்சை பஞ்சாப் வந்து பதிமூணாவது ஓவர்லேயே அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்ச்சில் ஆர்சிபி தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க பிச்சை சரியாக ரீட் பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அவங்களோட ஹோம் கிரவுண்ட் வேறு, ஆல்ரெடி மழை வேற வந்து விழுந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அடிக்க முடியலன்னு தெரிஞ்சவொடனே ஆர்சிபி என்ன பண்ணியிருக்கணும், எப்பா இந்த பிச்சில் அதிரடியாலாம் விளாட முடியாது, அதனால கண்டிப்பாக இந்த பிச்சில் நம்மளோட டார்கெட் வந்து ஒரு நூற்றி இருபது ரன்னு நூற்றி முப்பது ரன்னு தான் வந்து எடுக்கணும், இவ்வளோ ரன் எடுத்தாலே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கோரை டார்கெட் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல விளாண்டுருக்கணுங்க. ஆனால் ஆர்சிபி பிச்சை சரியாக ரீட் பண்ணாமல் வெறும் தொண்ணூற்றி அஞ்சு ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. இதே இன்னும் கொஞ்சம் ரன்னு அவங்க அதிகமாக எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த ரன்னை வச்சு டிஃபெண்ட் பண்ணி நேற்று மேட்ச்சில் ஆர்சிபி வந்து வின் பண்ணியிருப்பாங்க. பிச்சை சரியாக ரீட் பண்ணாமல் விட்டனால தான் ஆர்சிபி நேற்று மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. அவங்களோட ஹோம் கிரவுண்டில் ஆர்சிபி தோத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ நேற்று மேட்ச்சில் தோத்தது மூலமாக ஆர்சிபி அவங்களோட ஹோம் கிரவுண்டில் ஹேட்ரிக் தோல்வியை வந்து அடைஞ்சிருக்காங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்லையாவது ஆர்சிபி ஹோம் கிரவுண்டில் ஜெயிப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.